நம்மளோட அன்றாட தேவைகளுக்காக யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் பொருட்களால் எப்படி விளைவுகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. பசுமாடுகள் மற்றும் வனவிலங்குகள் எல்லாம் பிளாஸ்டிக் குப்பையை சாப்பிடுவதனால அதோடைய உணவுக்குள் அடைத்து மரணம் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குங்க. நம்ம தண்ணீர் குடிச்சிட்டு தூக்கி போடுற பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாம் சாக்கடைகளிலும் கழிவுநீர் போக்கும் இடங்களிலும் அடைப்பு ஏற்படுத்தும். அடைப்பு ஏற்படுத்துனால அந்த இடத்த கொசுக்கள் அதிகமாக ஃபார்ம் ஆகி நமக்கு டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா என்ற பல நோய்கள் உருவாக்கும். ஒரு பிளாஸ்டிக் பைகள் மக்குவதற்கு 100 முதல் 1000 ஆண்டுகள் வரை ஆகும். நம்ம முன்னோர்கள் எல்லாம் வாழை இலையில சாப்பிட்றதும் தாம்பூல பைகள் யூஸ் பண்ணுறதும் தான் வழக்கமாக வச்சுருந்தாங்க. அதுபோல் பித்தளை, சில்வர் போன்றவர்கள்லாம் தண்ணீர் சேமித்து நீர் அருந்துனாங்க. ஆனால் இப்போ அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. பிளாஸ்டிக் வாழை இலைகள், plastic tumbler, plastic spoon, plastic குடன்னு நம்ம மக்கள் அப்படியே மாறிட்டாங்க. இந்த பிளாஸ்டிக் பொருட்களை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நமக்கு கேன்சர் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. நம்ம எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதை தவிர்ப்போம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி பிளாஸ்டிக் பொருட்களால் இப்படி விளைவுகளை பற்றி தெரியப்படுத்துங்க.